தமிழ் திரைப்பட நடிகர்கள் முதன் முதலில் அறிமுகமான திரைப்படங்களை பற்றி பார்ப்போமா? உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு களத்தூர் கண்ணம்மா படத்தின் மூலம் அறிமுகமானார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அபூர்வ ராகங்கள் படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகர் மைக் மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கோகிலா என்கிற கன்னட திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகர் பாக்யராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதினாறு வயதினிலே என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகர் சத்யராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு சட்டம் என் கையில் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். மக்கள் நாயகன் நடிகர் ராமராஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மீனாட்சி குங்குமம் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். நடிகர் கார்த்திக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இளைய திலகம் பிரபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு சங்கிலி என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். புரட்சி நாயகன் முரளி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பூவிலங்கு என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார்.